வணக்கங்க ஐயா. வெள்ளியங்கிரி மலையில் இருக்கேங்க. புனிதமான மலைங்க. எவ்வளோ சித்தர்கள் வந்திருக்காங்க. பல தலைமுறைகளுக்கு இந்த புனிதத்தை மெயின்டைன் பண்ணிட்டுருக்காங்க. இதில் நம்ம முக்கியமான கடமை என்னென்னா, மலைக்கு வரவங்க வந்து சாமியை தரிசிச்சுட்டு போங்க, புனிதத்தை அடைங்க. எங்காவது குப்பைகள் இருந்துச்சுன்னா அது நம்ம கடமையை எடுத்துகிட்டு கீழே எடுத்துகிட்டு போய் க்ளீன் பண்ணிடுங்க. இங்கே பாருங்கள், ஒரு உதாரணத்துக்கு மக்கள் வராங்க, இந்த மாதிரி பிளாஸ்டிக் போட்டிருக்காங்க. இது மக்காதுங்க, இந்த மலையோட புனிதத்தையே கெடுக்குது. அதனால் நமக்கு ஒரு கடமை இருக்குது. மலைக்கு வரவங்க சாமி கும்பிட்டீங்க, பலன் அடைஞ்சிங்க, இயற்கைக்கும் ஒரு உதவுங்க. இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு கீழே போட்டுருங்க. இல்லை பிளாஸ்டிக் கொண்டு வரீங்களா, உங்கள் பேக்லேயே வச்சுக்கோங்க. கீழே போகும்போது டஸ்ட்பினில் போட்டுருங்க. அதை மட்டும் பண்ணுங்கள். சிவாய நமக.
இயற்கை என்பது இறைவன் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு வரம். அந்த இறைவன் கொடுத்த வரத்தை நம்ம என்ன பண்ணுறோம், திரும்பியும் குப்பைக்காடாக ஆக்கி வீணாக்குறோம். அந்த இயற்கையே அழிக்கிறோம். இந்த மாதிரி சின்ன சின்ன பிளாஸ்டிக் பேப்பர் நமக்கு தெரியாமல் தான் போகிறோம். சின்னது இதனால என்ன ஆகிட போகுதுன்னு நம்ம போட்டு வர்றோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்ததுன்னா என்ன ஆகும், ஒரு பெரிய குப்பைக்காடாக மாறிடும்.
பிளாஸ்டிக் மட்டும் எடுப்பா, ஜல்தால் கவர் மட்டும் எடு, அந்த பாக்ஸ் எடு.
நம்ம கீழேருந்து சாப்பாடு எல்லாமே நம்ம கீழேருந்து தான் நம்ம தான் எடுத்துன்னு வரோம். கீழே இருந்து சாப்பாடு கட்டி எடுத்துன்னு வரோம், பிஸ்கெட் வாங்கிக்கின்னு வரோம், அப்புறம் தின்பண்டங்கள் வாங்கிக்கின்னு வரோம். அது கீழேருந்து வெயிட்டாக வாங்கிக்கின்னு வரோம். திரும்ப அங்கே என்ன பண்ணுறோம், எடுத்துன்னு வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு வெயிட்டே இல்லாதப்ப நம்ம அந்த பேப்பரை கீழே போட்டு போகிறோம், அனாவசியமாக போட்டு போகிறோம் அறியாமல். அந்த பேப்பரை மடித்து திரும்ப பேக்லேயே வச்சு எடுத்துன்னு போய் நம்ம குப்பை தொட்டியில் போடணும். அதுதான் நம்ம இயற்கைக்கு இறைவனுக்கும் நம்ம செய்கிற மிகப்பெரிய தொண்டு. மலைக்கு சாமி கும்பிட வரீங்களோ இல்லையோ, ஆனால் நிறைய பேர் சிகரெட் பிடிக்க தான் வராங்க. போன வருஷம் இதே மாதிரி தான் சிகரெட் பிடிச்சி காட்டையே கொளுத்திட்டாங்க.
செம்மையா தண்ணி.
எங்க அப்பா என்ன பதிவே இல்லை ஹேண்டிகேப்.
டாக்டர் கேட்டாரு எங்க ஹேண்டிகேப்னு, உங்க அப்பா இல்லைங்க பாரு. என்ன சொல்லுங்க.
நம்ம குடிக்கிற தண்ணியெல்லாம் பிளாஸ்டிக் கவர்லாம் இருக்குது, அந்த தண்ணி தான் நம்ம குடிக்கணும். சில பேர் என்ன பண்ணுறீங்க, இந்த சிகரெட் பிடிக்கிறதுக்கு மலையில் வந்துட்டு இந்த வேலையை தான் செய்கிறீங்க.
இந்த
அந்த தம்பாக்கு, ஆன்ஸு இதெல்லாம் போடுறீங்க. இது எப்படி நீங்கள் வரீங்கன்னு தெரியல. ஒரு ட்ரெக்கிங் மாரி அந்த மாதிரி ஒரு பொழுதுபோக்காக வரீங்களா, இல்லை சாமி தரிசனத்துக்காக வரீங்களான்னு தெரியல. மலையை வந்து அசுத்தம் பண்ணுறதுக்குன்னே வரீங்க.
ம் ம் ம்.
மலைக்கு சாமி தரிசனத்துக்கு வர சிவசொந்தங்கள் தயவு கூர்ந்து அவர்கள் எடுத்துன்னு வர பிளாஸ்டிக் கழிவுகள் இதை எல்லாத்தையும் திரும்ப பேக்கில் வச்சு கீழே எடுத்துன்னு போயிடுங்க. இது எல்லாருடைய பாதத்தை தொட்டு நான் கேட்டுக்கிறோம். நாங்கள் மலையை சுத்தமாக வச்சுக்கிறது பெரும்பாடு படுறோம். நம்ம அனைவரும் ஒன்றிணைந்தால் தான் மலையை வந்து சுத்தமாக வச்சுக்க இயலும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. நன்றி.
கீழே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து நிறைய நிறைய முயற்சி பண்ணுறாங்க. பக்தர்கள் வர உடம்பில் சோதனை பண்ணுறாங்க. ஆனால் அவங்களால 100% சோதனை பண்ண முடியுமான்றது ரொம்ப சந்தேகம்தான்.
காலை கிழிக்காது.
ஸோ
யானை காலில்
இது யானை கால், மிருகம் காலில் பட்டால் என்ன ஆகுறது? ஸோ நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம பொறுப்பை உணரணும். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் அவங்க மட்டும் முயற்சி பண்ணால் போதாது. பக்தர்கள் இங்கே எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்துட்டு சுயமாக முயற்சி பண்ணி இந்த குப்பையை வந்து தடுக்கணும் கண்டிப்பாக. அப்போ தான் வருங்காலத்தில் வந்துட்டு இது வந்து வழிபடுறக்கூடிய தலமாக நல்லா அமையும். இல்லைன்னா கண்டிப்பாக குப்பை காடாக மாறிடும். அதனால் வந்துட்டு கொஞ்சம் இங்கே வர பக்தர்கள் வந்து சுயமாக சுய பரிசோதனை செஞ்சுக்கின்னு தாங்க எடுத்துன்னு வர குப்பையில் அவங்களே எடுத்துகிட்டு போய் கீழே போட்டுடணும். இல்லையா பிளாஸ்டிக் பொருள் எடுத்துன்னு வரக்கூடாது. நன்றி.
நிறைய குரங்குகள், நிறைய விலங்குகள்லாம் இருக்கு. நம்ம தின்பண்டங்களை அழகா நம்ம ஒரு கல்லுலயோ அதுலயோ வைக்கலாம். அதை விட்டு நீங்க எடுத்துட்டு வர கேரி பேக்லயே வைக்கிறதால அந்த விலங்குகள்லாம் சாப்பிடும்போது கண்டிப்பா அது எங்கேயா கொண்டு போய் போடும். அது வந்து ரொம்ப காட்டையே அசுத்தமாக்கிடும். அதனால பக்தர்கள் கொஞ்சம் கவனமா இந்த மாதிரி கேரி பேக் இது மாதிரி விஷயங்கள்லாம் போடாதீங்க. அது வந்து நம்மளுடைய சுற்றுச்சூழலை இது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பிஸ்கட் சாப்பிட்றீங்க, அப்படியே போட்டு போயிடுறீங்க.
ம்.
மதிய வணக்கம். வெள்ளியங்கிரி ஆண்டவன் அருளால் இங்கே அனைவரும் நல்ல தரிசனம் கிடைத்தது. ஆனால் மலையை விட்டு கீழே இறங்கும்போது பார்த்தீர்கள் என்றால் மனம் வருந்துகின்றது. ஏனென்றால் நம் பக்தர்கள் மலையில் என்ன தரிசனம் கண்டோம், யாரை காண வந்தோம் என்ற எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும். அதே போல் நமது மலையையும் சற்று சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த பிளாஸ்டிக் பொருட்கள் கீழே தடை செய்யப்பட்டுள்ளது. அதை அங்கே கொடுத்துவிட்டு அங்கே கொடுக்கப்படும் பேப்பரில் உங்களுடைய பொருட்களை கொண்டு வரவும். ஆனால் மலையின் மீது பார்த்தீர்கள் என்றால் இப்போது நமது அடியார்கள் பார்த்தீங்கன்னா இங்கே கலெக்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே என்ன கலெக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா plastic paper, biscuit paper, water bottles, இந்த மாதிரி நிறைய பொருட்களை கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் தயவு கூர்ந்து பக்தர்கள் உங்கள் பாதம் பணிந்து கேட்டுக்கொள்கிறோம், தயவு கூர்ந்து பிளாஸ்டிக் பொருட்களை மலையின் மீது வீசி எறியாதீர்கள். ஏனென்றால் இப்போது இன்று தை அமாவாசை, இன்னும் சில நாட்களில் மலையானது அனைவருக்காகவும் திறக்க இருக்கின்றது. வரும் பக்தர்கள் அனைவரும் பிளாஸ்டிக் பொருட்களை தயவு கூர்ந்து மலையின் மீது எடுத்து வராதீர்கள். அப்படி ஏதாவது எடுத்து வந்தாலும் தயவு கூர்ந்து நீங்களே எடுத்து கீழே எடுத்துன்னு போய் அங்கே இருக்கக்கூடிய டஸ்ட்பின்ல போட்டுடணும். நன்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, பிளாஸ்டிக் பொருள்லாம் போட்டிருக்காங்க. இந்த பிளாஸ்டிக் பொருள்லாம் நம்ம இந்த காட்டையே ரொம்ப அதாவது நிறைய யானை நடமாட்டம்லாம் இருக்கிற இடம். இது பாரு, பக்கத்துல யானை சாணிகள்லாம் இருக்கு, யானைகள்லாம் வந்துட்டு போற இடம். இந்த காடு நம்ம தூய்மையா வச்சுக்கணும். இன்னும் 2 நாள்ல நமக்கு வந்து நிறைய மக்கள்கள்லாம் வர வேலை, நிறைய மக்கள்லாம் வர போறாங்க. அந்த சமயத்துல நீங்க இது மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணும்போது இன்னும் அதிகமா அசுத்தமாகறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த இல்லை, இது பாரு, இது அநியாயமாகுதுடா இது.
எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் மலை ஏறத்துக்கு வந்து புது நபர்கள் தான், ரொம்ப பழக்கமானவங்க இல்லை. எங்களுக்கு மலை ஏறி இறங்குறதே வந்து பார்த்தீங்கன்னா உடல் வலி கொஞ்சம் இருக்குது. ஆனால் அதை மீறி வந்து பார்த்தீங்கன்னா இந்த குப்பையை பார்க்கும்போது கொஞ்சம் முயற்சி செஞ்சு இதை க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு கிட்டத்தட்ட இவ்வளோ ஒரு பேக் ஃபுல்லாக குப்பையை பொறுக்கிருக்கிறோம். இன்னும் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ குப்பை பொறுக்க முடியுமோ மலை இறங்குற வரைக்கும் நான் குப்பையை பொறுக்கி இது குப்பை தொட்டில் போடுறோன்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். நன்றி.
பேப்பர்லாம் போடுறீங்க கீழே உட்காந்து. சாக்லேட் பேப்பர் என்ன வெயிட் வரப்போகுது? அது பிரித்து சாப்பிட்டுட்டு அது திரும்ப பேக்லேயே போட்டுக்கலாம், இல்லை பாக்கெட்டில் வேற வச்சுக்கலாம். ஆனால் இங்கே எங்கே பார்த்தாலும் சாக்லேட் பேப்பரு. இங்கே பாருங்க எவ்வளோ குப்பை இருக்குது பாருங்க. ஷாம்புலாம் எடுத்தாந்து போட்டு குளிக்கிறீங்க. இந்த இடத்த எடுத்தாந்து அருவியில் ஷாம்பு போட்டு குளிக்கக்கூடாது. ஆனால் ஷாம்பு போட்டு குளிக்கிறீங்க, சோப் போட்டு குளிக்கிறீங்க.
இந்தாங்க.
கவனம் சார், கொஞ்சம்
சரிங்க. நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
கோயம்புத்தூருங்கண்ணா.
ஆ.
துடியலூருங்க.
ம்.
வேலை செய்கிற தொழிலூருங்க.
ம்.
நேட்டிவ் பிளேஸ்
தருமபுரிங்க.
இல்லை, குப்பைலாம் எடுக்கணுன்ட்டு உங்களுக்கு எப்படி எண்ணம் வந்தது?
எண்ணம் வந்ததுன்னா என்ன சொல்கிறது, எல்லாம் அவர் கொடுக்குற எண்ணம் தாங்க.
இல்லைங்க, எதுனா நீங்கள் எதுக்கு?
நம்ம இடத்த நம்ம கிளியராக வச்சுக்கிட்டா அந்த தண்ணி குடிக்கிறதுலேருந்து எல்லாமே பார்த்துக்கலாம்ல.
ம்.
அடுத்த தலைமுறைக்கு எந்த ஒரு கெடுதலும் இல்லாமல் போகும்.
ம்.
அவர் பின்னாடி மாட்டிக்கிற அதுவும் கும்பிட்றோம். இவர் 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 பின்னாடி.
எதுங்க போங்க, சரி போறேங்க.